வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பாண்டியன் நகர் பகுதியில் திமுக முன்னாள் மாநில கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் குடியாத்தம் குமரன் என்பவர் வசித்து வருகிறார். இவரை கடந்த ஆண்டு கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கி கட்சி தலைமை உத்தரவிட்டது. இதனையடுத்து குடியாத்தம் குமரன் திமுக அரசுக்கு ஆதரவாகவும் திமுக தலைவர்களை ஆதரித்தும் எதிர்க்கட்சி தலைவர்களையும் எதிர்க்கட்சியையும் கடுமையாக விமர்சனம் செய்தும் சமூக வலைதளங்களில் வீடியோக்களை பதிவேற்றம் செய்து வந்தார். இதனிடையே கடந்த சில நாட்களாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோரை அவதூறாகவும் ஆபாசமாகவும் குடியாத்தம் குமரன் பேசி வருவதாக கூறி குடியாத்தம் நகர பாஜக சார்பில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு குடியாத்தம் நகர காவல் நிலையத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது. இந்நிலையில் சுமார் 5க்கும் மேற்பட்ட பாஜக மகளிர் அணியினர் கையில் துடைப்பத்துடன் பாண்டியன் நகரில் உள்ள குடியாத்தம் குமரன் வீட்டின் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்பட்டது.
அவரு கட்சி அவரு புகழ்ந்து பேசுறீங்க. ஒரு யூடியூப்ல 4 யூடியூப் கட்சி கொடுத்து பேசுறோம். ஆனா எங்க BJP கட்சியை பேசக்கூடாது. மகளிர் அணியே பேசக்கூடாது. அவரு
ஆயிட்டோம் ஆயிட்டோம். டாஸ்மாக் போற நீ குடும்ப
சம்சாரம் சரி, குடும்ப பெண்ணா கேக்குறாரு.
நீ யார் அதை கேட்க? எங்களை கேட்க நீ யாரு?
இது ஒருபுறம் இருக்க, சென்னை நங்கநல்லூரில் மதுபான கடையில் முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோரின் புகைப்படங்களை ஒட்டும் போராட்டத்தில் ஈடுபட்ட பிஜேபியினரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் பிஜேபியினர் தமிழகம் முழுவதும் உள்ள மதுபான கடைகளில் முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோர் புகைப்படங்களை ஒட்டும் போராட்டங்களையும் மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் சென்னை நங்கநல்லூரில் உள்ள ஒரு மதுபான கடையில் பிஜேபியினர் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் புகைப்படத்தை ஒட்ட முயன்றனர். அவர்களை தடுத்த காவல்துறையினர் புகைப்படங்களை அகற்றினர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பிஜேபியினர் 8 பேரையும் கைது செய்த காவல்துறையினர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர்.
பாரத் மாதா கே ஜெய், பாரத் மாதா கே. தமிழ்நாட்டை அழிச்சிட்டு இருக்காங்கங்க. ஏங்க
நாங்களே வந்துடுறோம். வாங்க சார், வாங்க, நடந்தே வந்துடுறோம் சார்.
நீங்க என்ன பண்றீங்கன்னு எல்லாருக்கும் தெரியட்டும். எல்லாரும் பார்க்கணும். சார், உங்களுக்கு எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை.
வாங்க சார், இங்க வாங்க சார்,
நாங்க பாட்டுக்கு எதையோ ஒண்ணு பண்ணிட்டு போறோம்.
வாங்க சார், நிப்போம், வாங்க வாங்க. சத்யா
வரேன் வரேன் வரேன், போங்க. பைக் எடுத்து நான் அங்கே தான் வர போகிறேன். உங்களுக்கு நான்
பாரத் மாதா கே ஜெய், பாரத் மாதா கே பாரத்.